இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாக கவனியுங்கள். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விவேகம் என்று சொன்னால் அது ஞானத்தை தான் குறிக்கிறது. இருபத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கும் போது, இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான் என்று சொல்லி நாம் தெளிவாக அதை வாசிக்கிறோம். அப்படியானால் விவேகம் என்பது ஞானமாக இருக்கிறது. ஞானம் என்பது கர்த்தருக்கு பயப்படுதலாகும், கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பதாகும். இந்த பூமியிலே நாம் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் அநேக காரியங்களை செய்து கொண்டேதான் இருக்கிறோம். ஒன்றும் செய்யாமல் நாம் இருப்பதில்லை. அந்த ஒவ்வொரு காரியங்களையும் தேவனுடைய ஆலோசனையோடு கூட நாம் செய்வோமானா, தேவனுடைய ஆலோசனையை கேட்டு செய்வோமானா நன்மை பெறுவோம் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதா இருக்கிறது. அதுக்கு நேர் எதிர்மாறாக நாம் யோசிக்க வேண்டுமானால் ஆண்டவர் தெளிவாக நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்தில் சொல்கிறார், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்று சொல்லி நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும் ஏழாவது வசனத்திலே நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே என்று சொல்லுகிறார். எனக்கு எல்லாம் தெரியும், நான் செய்வது சரியாக இருக்கும் என்று சொல்லி தன்னையே நம்பி ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறவன் அவனுக்கு நன்மையான முடிவுகள் ஏற்படுவதில்லை. காரணம், மனிதன் சாதாரணமாக தவறான காரியத்தை செய்கிறவனாக இருக்கிறான். இதே பதினாறாவது அதிகாரத்திலே இருபத்தைந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிள்ளைகளை பற்றி சொல்லும் பொழுது பிள்ளையின் மனதிலே மதியினம் ஒட்டியிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், பாவமில்லாமல் படைக்கப்பட்ட மனிதன் என்றைக்கு பாவத்தை தெரிந்து கொண்டானோ அந்த நாளிலிருந்து அவன் தவறான காரியத்தை செய்கிறவனாக மாறி போனான். நன்மை இன்னதென்று அவன் அறிந்தவனாய் இருந்தாலும் கூட அவன் தவற்றை தெரிந்து கொள்ளுகிறவனாக மாறி போனான். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் ஏழாவது அதிகாரத்தில் சொல்லும் பொழுது பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். அதே அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். பவுல் விசுவாசிதான். ஆனால் பழைய மனுஷனுடைய சுபாவம் அவன் தீமையை செய்கிறவனாக இருக்கிறான். தீமையை செய்கிறோம் என்பதை அவன் அறிந்திருந்தாலும் கூட நன்மை செய்ய பலனற்றவனாக காணப்படுகிறான். புதிய மனுஷனாகிய கிறிஸ்து நமக்குள் உருவான பின்புதான் தேவன் நமக்கு நன்மை செய்ய பலனளிக்கிறவராக இருக்கிறார். அதுவும் நாம் அனுதினமும் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஆவியானவரின் ஆலோசனைக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது தேவன் அந்த பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். விசுவாசி ஆன பின்பும் தன்னுடைய சொந்த அறிவை சார்ந்து ஒரு மனிதன் நடப்பானானால் தவறு செய்கிறவனாக தான் இருப்பான். தேவனுடைய பிள்ளை ஒவ்வொரு நாளும் ஆவியின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி அதே ரோமரிலே நாம் வாசிக்கிறோம். அதை தான் இங்கே சொல்லுகிறது. விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் என்று சொல்லப்படுகிறது. இருபதாம் வசனத்தினுடைய அடுத்த பகுதியை வாசிப்போமானால், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் ஒருவன் கர்த்தரை நம்புவான் என்று சொன்னால், கர்த்தரை நம்புகிறதுனாலே ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி விசுவாசிக்கிறவன் தான் கர்த்தரை நம்புகிறவனாயிருக்கிறான். துன்மார்க்கனை பற்றி நாம் நீதிமொழியிலே வாசிக்கும் பொழுது தன் இருதயத்தை அவன் நம்புகிறவனாக இருக்கிறான். தன்னை ஞானி என்று அவன் எண்ணிக்கொள்கிறான். தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி அவன் யோசிக்கிறபடியினாலே மற்றவருடைய ஆலோசனையை அவன் கேட்காதவனாக இருக்கிறான். முக்கியமாக தேவனுடைய ஆலோசனைக்கு அவன் செவி கொடுக்காதவனாக இருக்கிறான் என்பதுதான் வேதம் சொல்லுகிற முக்கியமான ஒரு காரியம். அப்படியானால் நாம் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது தேவனுடைய ஆலோசனையை பெற்று தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து, ஆண்டவர் இதை குறித்து என்ன சொல்லுவார் என்பதை யோசித்து தேவனுடைய வசனத்தின் அடிப்படையிலே முடிவெடுக்கும் பொழுது, செயல்படும் பொழுது அது பெரிய நன்மையாக முடியும். கர்த்தரை நம்புகிறவன் மட்டும்தான் அப்படி செய்யவும் முடியும். அவன்தான் பாக்கியவானாக இருக்கிறான். உங்களுக்கு நான் ஒரு சம்பவத்தை எடுத்து காட்ட விரும்புகிறேன். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதல் ஏழு வசனத்திலே நாம் வாசிப்போமானால், ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியின் சரித்திரத்தை நாம் அங்கே வாசிக்கிறோம். அந்த தீர்க்கதரிசி திடீரென்று மரித்து போகிறான். அவன் தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கடனை தவிர வேறொன்றையும் பின்வைக்காமல் மரித்து போய்விட்டான். இப்பொழுது கடன் கொடுத்தவர்கள் அந்த பெண்ணை நெருக்கும் பொழுது அவளிடத்திலே ஒன்றும் இல்லாததினாலே அவளுடைய இரண்டு குமாரர்களை அவர்கள் அடிமைகளாக எடுத்துக்கொண்டு போக யோசிக்கிறார்கள். இவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவள் தவறான முடிவுகளுக்குள்ளாக போகாமல் அவள் செய்த ஒரு அற்புதமான காரியம் என்னவென்று சொன்னால், நேரடியாக எலிசாவை நோக்கி ஓடுகிறாள். இரண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள்.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒரு நெருக்கம் ஏற்பட்ட பொழுது இப்பொழுது அவள் தனிமையாக நின்று ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்த பொழுது அழுது கொண்டிருக்கவில்லை அல்லது தவறான முடிவுகளுக்குள்ளாக போகவில்லை. நேரடியாக தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவினிடத்தில் போய் ஆலோசனை கேட்டாள். தேவனுடைய ஆலோசனையை நாடுகிறாள். ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி நம்பினான். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோமே, அவள் கர்த்தரை நம்பினாள். தேவன் தனக்கென்று ஒரு வழியை வைத்திருப்பார், தப்பிக்கொள்ளும் போக்கை வைத்திருப்பார். நான் தவறான முடிவுக்கு போவதற்கு பதிலாக என் தேவனுடைய ஆலோசனையை நாடுவேன் என்று சொல்லி எலிசாவினிடத்திலே வருகிறாள். இரண்டாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. எலிசா அவளை நோக்கி, உனக்கு என்ன நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டான். உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்ட பொழுது, என்னிடத்திலே ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது என்று சொன்னான். குடம் என்று சொன்னால் தண்ணீர் குடம் அல்ல, இது எண்ணெய் குடம். ஒரு சிறிய குடமாக இருந்திருக்க வேண்டும். அது மட்டும்தான் தன்னிடத்தில் உண்டு என்பதை சொல்லிவிட்டு வேறொன்றும் இல்லை என்று அவள் எலிசாவிடத்திலே கூறுகிறாள். அப்பொழுது எலிசா அவளுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். அதை மூன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறோம். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் செய்த அற்புதம் தானது. வழியே இல்லாத பொழுது தேவன் அவளிடத்தில் இருந்த அந்த எண்ணெயை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இந்த பெண் மாத்திரம் தேவனுடைய ஆலோசனையை நாடாமல் தன்னுடைய சொந்த புத்தியின் மேலே சார்ந்திருந்திருப்பாளானால் தன் உணர்ச்சிகளின் அடிப்படையிலே முடிவு எடுத்திருந்திருப்பாளானால் அன்று மடிந்து போயிருக்கலாம், அல்லது தன் வாழ்க்கையை கெடுத்து போட்டிருக்கலாம், அல்லது அழுது புலம்பிக் கொண்டிருந்திருப்பாளானால் தன்னுடைய இரண்டு குமாரர்களையும் அவள் இழந்து போயிருப்பாள். ஆனால் அவளோ கர்த்தரை நம்பினாள். கர்த்தர் தனக்கென்று ஒரு வழியை வைத்திருப்பார் என்று சொல்லி அவள் விசுவாசித்தாள். அதனால் தேவனுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய மனுஷனிடத்தில் அவள் ஓடி வந்தாள். இன்றைக்கு நாம் யாரிடத்திலும் ஓடி போக வேண்டிய அவசியமில்லை. நானும் நீங்களும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கலாம், அவருடைய வேதத்தை வாசிக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கலாம். நிச்சயமாய் தேவன் தம்முடைய வார்த்தையின் மூலமாக, ஆவியானவர் மூலமாக நம்மை வழி நடத்துவார். எந்த மனுஷனையும் போய் நாம் நாடி நிற்க வேண்டிய அவசியமில்லை. விசுவாசிகள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆவியானவர் அந்த விசுவாசியை வழிநடத்தும்படியாக அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய மனுஷன் ஒவ்வொருவர் கையிலும் தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையின் மூலமாக ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார். இப்படிதான் நாம் இன்றைக்கு தேவனுடைய ஆலோசனையை நாட வேண்டும். அதை தான் இந்த நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். அந்த பெண் நன்மை பெற்றாளா என்று சொன்னான். ஆம், கடனையும் தீர்த்தாள், பிள்ளைகளையும் காத்தாள், அதற்கு பின்பதாக சமாதானமாக ஜீவனம் பண்ணினாள். இதற்கு ஒரே ஒரு காரியம், அவள் விவேகத்துடன் தன் காரியத்தை நடப்பித்தாள். தன் காரியங்களை நடப்பிக்கும்படியாக தேவனுடைய ஆலோசனையை நாடினாள். அதனாலே நன்மை பெற்றாள். அவள் கர்த்தரை நம்பினாள். அதனாலே அவள் பாக்கியவதியாக இருந்தாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் பிழைக்கும்படியாக, இந்த பூமியிலே வாழும்படியாக அநேக காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். யாருடைய ஆலோசனையின்படி நடக்கிறோம்? நம்முடைய சொந்த ஆலோசனைகளா அல்லது உலகத்தின் ஆலோசனைகளா? இந்த உலகத்தின் மக்களின் வழியிலே நடக்கிறோமா அல்லது தேவனுடைய ஆலோசனையை நாடுகிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய ஆலோசனையை நாடுவோமானால் நன்மை பெறுவோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அநேக தெய்வ மனிதருடைய சரித்திரம் நமக்கு பரிசுத்த வேதாந்தத்தில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்பினவன் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போனதில்லை என்பதுதான் உண்மையாகும். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து வெட்கப்படாதிருந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோமே, அதுதான் உண்மையாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை நம்முடைய பயிற்சிக்கு கொண்டு வருவோமானால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமாயிருக்கும். தேவன் நமக்கு நன்மை செய்வார். நாம் பாக்கியவான்களாயிருப்போம். நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்து தேவனுடைய வார்த்தையின் ஆலோசனைப்படி நாம் நடப்போம், பாக்கியவான்களாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.